உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே. News16 செய்திகள் உடனுக்குடன்.
பண்ருட்டியில் கிறிஸ்தவ கல்லூரியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிக்காட்டினர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த அங்குசெட்டிபாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் செயின்ட் ஆன்ஸ் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முத்தையர் பள்ளி தலைமை ஆசிரியர் அருட்சகோதரி பெர்டில்லா நோபர், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அருட்சகோதரி மேரி சௌமிரட்சை கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து கபடி, எறிபந்து, கைப்பந்து, கொக்கோ உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளில் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களைச் சேர்ந்த 25க்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது தனித்திறமையை வெளிக்காட்டினர். இதில் சீனியர், சூப்பர் சீனியர் என தனித்தனியாக நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் பாரம்பரிய விளையாட்டான கபடி போட்டியில் இளைஞர்கள் சீறி பாய்ந்தும், எறிபந்து போட்டியில் மாணவிகள் எறிபந்தை லாபகரமாக எறிந்தும் தங்களது திறமைகளை வெளிக்காட்டினர். கொக்கோ போட்டிகளில் மாணவர்களுக்கு நிகராக மாணவிகளும் சீறி பாய்ந்து எதிரணியினரை பிடித்தது அங்கு திரண்டிருந்த போட்டியாளர்கள், பார்வையாளர்களின் கவனத்தை பெற்றது. விளையாட்டுப் போட்டியின் இறுதியில் வெற்றி பெற்ற அணியினருக்கு கோப்பைகளும் ஊக்கத்தொகையையும் கல்லூரி முதல்வர் முனைவர் ஆரோக்கியதாஸ் மற்றும் கல்லூரி செயலாளர் முனைவர் அருட்சகோதரி புனிதாஜல், HOD முனைவர் அருட்சகோதரி அனிதா உள்ளிட்டோர் வழங்கினர். இதில் வெற்றி பெற்ற அணியின் பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர்கள் வெற்றி கோப்பைகளையும் ஊக்கத்தொகையையும் பெற்றுக்கொண்டனர். அப்போது இன்றைய சூழலில் இளைஞர்கள் போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி வருவதாகவும் அதிலிருந்து விடுபட இதுபோன்ற விளையாட்டுப் போட்டிகளில் இளைஞர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், இளைஞர்களையும் மாணவர்களையும் ஊக்குவிக்கும் வகையில் இதுபோன்ற விளையாட்டுப் போட்டிகளை சிறப்பாக நடத்திய செயின்ட் ஆன்ஸ் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி நிர்வாகத்திற்கு போட்டிகளில் பங்கேற்ற திருவள்ளுவர் பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். வருங்காலங்களில் இதுபோன்ற விளையாட்டுப் போட்டிகளை ஆண்டுதோறும் தமிழக அரசு நடத்த வேண்டும் என அரசுக்கு போட்டியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் மணிகண்டன். கடலூர் டிஸ்ட்ரிக்ட் பண்ருட்டி அங்குச்செட்டிப்பாளையம் செயின்ட் ஆன்ஸ் இன்ஜினியரிங் காலேஜில் இன்டர் ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் மீட் நடக்குது. இதுல கிட்டத்தட்ட ஒரு 25 ஸ்கூல்ல இருந்து நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 600, 650 பசங்களுக்கு மேல இங்க இந்த விளையாட்டு போட்டியில கலந்துக்கிறாங்க. கோகோ, வாலிபால், கபடி, த்ரோபால் இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் இங்க நடத்துறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் நடத்துறது ரொம்ப நல்லதா இருக்கு. ஏன்னா இப்ப இருக்க சூழ்நிலையில நிறைய பாய்ஸ் வந்து இந்த போதை பழக்கத்துல வந்து அடிக்ட் ஆகி அவங்க லைஃபே வீணாயிட்டு இருக்கு. அதனால இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி அவங்க லைஃபை மேல கொண்டு போறதுக்கு இது ரொம்ப யூஸ், ரொம்ப பிரயோஜனமான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி விளையாட்டு போட்டி இன்னும் நிறைய நடக்கணும். எங்க ஸ்கூல்ல இருந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு 100 ஸ்டூடெண்ட்ஸ் மேல இதுல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விளையாட்டு போட்டி வந்து நம்ம கவர்மெண்ட் அடிக்கடிக்கு மேட்ச் நடத்தணும். எல்லாருமே ஊக்கப்படுத்தி எல்லாருமே இந்த விளையாட்டு போட்டியில கலந்துக்கணும். இதனால பசங்களோட லைஃப் இன்னும் நல்லா இருக்கும். எங்க திருவள்ளுவர் ஸ்கூல் சார்பா நாங்க பிடி டீச்சர்ஸ் நாங்க கேட்டுக்கிறோம். Thank you.
இளங்கோ. பேர் பெரிய முப்பதான் வரல. காடாமணி ஒரு டைம் இறங்கிடுச்சு. பேர் பெரிய முப்ப எங்க இருக்க? பேர் பெரிய முப்ப தம்பி.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.